ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம சேனலில் இன்னையிலேருந்து தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோவில் டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணுறது, டெஸ்ட்டுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன, ஸோ அந்த டைமில் டெஸ்ட் அட்டன் பண்ணல அப்படின்னா எந்த டைம் வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து நியூ தமிழ் புக்கை பேஸ் பண்ணி முப்பது டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் ஆகிருப்பீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. நம்ம வந்து டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர் லிங்க் வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ அந்த கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக வந்து நீங்கள் சேவ் பண்ணி டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணலாம். நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஆல்ரெடி உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் ஓஎம்ஆர் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வீடியோ வந்து விடுவோம். ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் அப்லோட் லிங்க்கு இது ரெண்டும் இருக்கும், சரிங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் ஆன்சர் கீயை வச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் எவ்வளோன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்கள் நேமு, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, உங்களுடைய மார்க் எவ்வளவு, ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் எழுதுனா அந்த ஓஎம்ஆர் ஷீட்டு அதை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இமேஜ் அப்படி இல்லைன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட்டு கொடுப்போம். இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதிலிருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான டைம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டில் வந்து நேம் வந்துடும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ப்ரொசீஜர். ஸோ ஷெடியூலோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டைமாக வந்து வைக்க போகிறோம். இதை வந்து உங்களுக்கு லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் ஒன் மந்த் தான் வந்து நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் ரிவிஷன் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு மாதத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும். ஸோ ரிவிஷன் வந்து நல்லா பண்ணுங்கள். படித்ததுலேருந்து ஒரு கேள்வி கூட நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு டெஸ்ட்டையும் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியூ புக்கிலேருந்து தான் கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க, சரிங்களா? ஸோ ஓல்டு புக் வந்து நம்ம மறுபடியும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால், ஸோ நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை சார் நான் படித்ததே இல்லை அப்படின்னா நீங்கள் நியூ புக்கை வந்து நல்லா படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு லாஸ்ட் ஒரு five or six year questions வந்து நல்லா பார்த்துக்கோங்க போதும். ஸோ அதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ மறுபடியும் நீங்கள் ஓல்டு புக்கை வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இப்போ போய் படிக்க முடியாது. ஸோ அதுக்கான டைமும் இல்லை, சரிங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நியூ புக் நல்லா படிச்சுக்கோங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்துக்குங்க போதும். ஸோ ஜிகேல வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.